Friends, good morning to all. இந்த வீடியோ பதிவில் ஒரு இம்பார்ட்டண்டான நியூஸ் பற்றி தான் பார்க்க போகிறோம். நீங்கள் எல்லாருமே ஒரு எக்ஸ்பெக்டேஷனோட எதிர்பார்த்துட்டு இருந்த ஒரு விஷயம் என்ன அப்படின்னா, இந்த PGTRB exam date வந்து எக்ஸ்டெண்ட் பண்ணுவாங்களா மாட்டாங்களா, பாசிபிலிட்டி இருக்கா இல்லையா, இல்லை அவங்க சொன்ன மாதிரி அக்டோபர் 12 எக்ஸாம் வந்து கண்டக்ட் பண்ண போகிறாங்களா, ஸோ அப்படிங்கிற மாதிரி நிறைய டீச்சர்ஸ் வந்து எவ்ரி டே கேட்டுகிட்டே இருக்கிறீங்க. இது ரிலேட்டடாக கோர்ட்லேயுமே கேஸ் வந்து நடந்துச்சு. அதில் கோர்ட் என்ன சொல்லியிருந்தாங்க அப்படின்னா, டிஆர்பி போர்டு வந்து இதை பரிசீலித்து முடிவெடுக்க வேணும் அப்படின்னு கோர்ட் வந்து அவங்க சொல்லிட்டாங்க. இதை ஃபேஸ் பண்ணி கோர்ட்டே சொல்லிருச்சு. ஸோ அப்போ வந்து டிஆர்பி போர்டு வந்து கண்டிப்பாக டேட் வந்து எக்ஸ்டெண்ட் பண்ணி தான் கொடுப்பாங்க அப்படிங்கிற மாதிரி நிறையா டீச்சர்ஸ் வந்து நீங்கள் வந்து கேட்டுகிட்டே இருக்கிறீங்க. நம்ம அதை ஃபேஸ் பண்ணி நம்ம வீடியோவுமே அப்லோட் பண்ணியிருக்கோம். இப்போ என்ன அப்படின்னா, இது மேக்ஸிமம் கிட்டத்தட்ட பார்த்தீங்க அப்படின்னா இது ஒரு அஃபிஷியல் நியூஸ் தான். அதில் எந்த வித மாற்றமே இருக்காது. அதில் என்ன சொல்லியிருக்காங்க அப்படிங்கிறத பற்றி நம்ம பார்ப்போம். ஸோ then நீங்கள் வந்து வாட்ச் பண்ணதுக்கப்புறம் டேட் எப்போ, ஸோ கால் டிக்கெட் எப்போ வந்து ரிலீஸ் பண்ண போகிறாங்க அப்படிங்கிற ஆல் டீட்டெயில்ஸுமே உங்களுக்கு தெரியும். எந்த டேட்லேருந்து கால் டிக்கெட் ரிலீஸ் பண்ண போகிறாங்க அப்படிங்கிறது உங்களுக்கு தெரிய வரும். ஸோ அதனால் கரெக்டாக நீங்கள் ஃபுல்லாக வாட்ச் பண்ணுங்கள், உங்களுக்கு ஒரு கிளியரான நியூஸ் அப்படிங்கிறது வந்து உங்களுக்கு தெரியும். ஓகே, இப்போ இதில் என்ன இம்பார்ட்டண்டான ஒரு அஃபிஷியல் கிட்டத்தட்ட அஃபிஷியல் நியூஸ் பற்றி நம்ம பார்க்க போகிறோம் அப்படின்னா, இப்போ எக்ஸாம் டேட்டை பொறுத்த வரைக்கும் நமக்கு அக்டோபர் 12 தான் இறுதியான எக்ஸாம் டேட்டு அப்படிங்கிற இன்ஃபர்மேஷன் தான் நமக்கு கிடச்சிருக்குது. ஆல்ரெடி அவங்க எக்ஸாம் எப்போ கண்டக்ட் பண்ண போகிறோன்னு சொல்லியிருக்காங்க, அக்டோபர் 12. ஸோ இதுதான் நமக்கு வந்து ஒரு ஃபைனல் எக்ஸாம் டேட்டு அப்படிங்கிற மாதிரி தான் நமக்கு நியூஸ் அப்படிங்கிறது வந்து கிடச்சிருக்குது. அதை எதை ஃபேஸ் பண்ணி அவங்க வந்து என்ன நியூஸ் சொல்லியிருக்கிறாங்க, கால் டிக்கெட் எப்போ ரிலீஸ் பண்ண போகிறாங்க அப்படிங்கிறத பற்றி நம்ம ஒன் பை ஒன்னாக பார்க்கலாம். ஓகே, இப்போது இது டிஆர்பிக்கு வந்து ஒரு மனு அப்படிங்கிறத வந்து கொடுத்துருக்குறாங்க. எதை ஃபேஸ் பண்ணி அப்படின்னா, அதாவது எங்கேருந்து அப்படின்னா தகவல் உரிமை மீறல் சட்டத்திலிருந்து டிஆர்பி போர்டுக்கு வந்து ஒரு மனு வந்து கொடுத்துருக்குறாங்க. அந்த மனுவில் என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னா, தேர்வு தேதியை தள்ளி வைக்க வேண்டும். எதை மென்ஷன் பண்ணி அவங்க வந்து இந்த மனு வந்து அவங்க போட்டிருக்காங்க அப்படின்னா, கோர்ட்டில் வந்து கேஸ் நடந்தது இல்லையா, அதை ஃபேஸ் பண்ணி எக்ஸாம் டேட் வந்து எக்ஸ்டெண்ட் பண்ணி, அதாவது எக்ஸாம் டேட் வந்து தள்ளி வைக்கணும். அது ரிலேட்டடாக டிஆர்பி போர்டு வந்து அவங்க கோர்ட்டில் என்ன சொல்லியிருக்காங்க, அதாவது பரிசீலித்து முடிவெடுக்க வேணும் அப்படிங்கிற மாதிரி கோர்ட்லேருந்து சொல்லியிருக்கிறாங்க, உத்தரவு வந்து போட்டிருக்கிறாங்க. ஸோ இதை ஃபேஸ் பண்ணி அவங்க வந்து என்ன அப்படின்னா, தகவல் உரிமை மீற சட்டத்திலிருந்து ஒரு மனு அப்படிங்கிறது வந்து டிஆர்பி போர்டுக்கு வந்து கொடுத்துருக்குறாங்க. அதுக்கு டிஆர்பி போர்டு வந்து என்ன சொல்லியிருக்கிறாங்க அப்படின்னா, இந்த மனுவுக்கு என்ன சொல்லியிருக்கிறாங்க அப்படின்னா, டிஆர்பி அதாவது நாங்கள் நோட்டிஃபிகேஷன் ரிலீஸ் பண்ண டேட்டில் இருந்து நாங்கள் 90 டேஸ்க்கு மேலேயே நாங்கள் வந்து கால அவகாசம் வந்து கொடுத்துட்டோம். இனி வந்து நாங்கள் டேட் எக்ஸ்டெண்ட் பண்ணுறதுக்கான பாசிபிலிட்டி இல்லை, கால அவகாசம் வந்து இனி வந்து கொடுக்க முடியாது. நாங்கள் ஆல்ரெடி சொன்ன டேட்லேயே நாங்கள் வந்து எக்ஸாம் அப்படிங்கிறது வந்து கண்டக்ட் பண்ண போகிறோம், அதில் எந்தவித மாற்றமே இருக்காது அப்படின்னு அவங்க வந்து ரிப்ளை அந்த மனுவுக்கு வந்து என்ன அப்படின்னா தகவல் உரிமை மீறல் சட்டத்திலேருந்து கேட்ட ஸோ மனுவுக்கு வந்து அவங்க வந்து ரிப்ளை அப்படிங்கிறது வந்து கொடுத்துட்டாங்க. நாங்கள் சொன்ன டேட்டில் அக்டோபர் 12 வந்து நாங்கள் எக்ஸாம் வந்து ஸோ கண்டக்ட் பண்ண போகிறோம், அதில் எந்த வித மாற்றமும் இல்லை அப்படின்னு அவங்க வந்து ஸோ ரிப்ளை அப்படிங்கிற வந்து ஸோ கொடுத்துருக்குறாங்க. அப்போ இதிலேருந்து நமக்கு என்ன தெரியுது அப்படின்னா, கண்டிப்பாக அவங்க சொன்ன மாதிரி அவங்க நோட்டிஃபிகேஷன் ரிலீஸ் பண்ண டேட்லேருந்து அவங்க 90 டேஸ்க்கு மேலேயே டூரேஷன் வந்து கொடுத்துட்டாங்க. ஸோ இனி வந்து கொடுக்க முடியாது. அதாவது மேக்ஸிமம் பார்த்திங்க அப்படின்னா ஒரு நோட்டிஃபிகேஷன் ரிலீஸ் பண்ணுறாங்க அப்படின்னா 90 டேஸ் டூரேஷன் அப்படிங்க வந்து கொடுக்கணும். அதில் வந்து நாங்கள் 90 டேஸ்க்கு மேலேயே டூரேஷன் கொடுத்துட்டோம், அதனால நாங்கள் சொன்ன டேட்லேயே எக்ஸாம் வந்து கண்டக்ட் பண்ண போகிறோம் அப்படிங்கிற மாதிரி அவங்க வந்து ஸோ சொல்லிட்டாங்க. ஓகே, இப்போ சொன்ன டேட்டில் எக்ஸாம் கண்டக்ட் பண்ண போகிறாங்க அப்படின்னா நமக்கு இது வந்து ஒரு நைட் ஒரு நமக்கு வந்து ஒரு இம்பார்ட்டன்ட் என்ன அப்படின்னா நமக்கு 12 தான் எக்ஸாம் கண்டக்ட் பண்ண போகிறாங்க அப்படிங்கிறது உங்களுக்கே தெரிஞ்சிருக்கும். ஸோ இனி வந்து நீங்கள் தயவுசெய்து டேட் எக்ஸ்டெண்ட் பண்ணுவாங்களா மாட்டாங்களா அப்படிங்கிற ஒரு கொஷின் வந்து கேட்காதீங்க. ஸோ கேட்டு எந்த யூஸும் நமக்கு ஆக போகிறது இல்லை. இன்னும் பார்த்தீங்க அப்படின்னா ஒரு 13 டேஸ் தான் இருக்குது. ஸோ இதுதான் ஃபைனல். ஸோ உங்களோட லைஃப்பில் ஒரு ஃபைனல் சான்ஸ் அப்படின்னா இந்த எக்ஸாம் தான். ஓகே, இப்போ நமக்கு வந்து டேட் வந்து அக்டோபர் 12 அப்படிங்கிறது வந்து நமக்கு கன்ஃபார்ம் ஆயிடுச்சு. அப்போது நமக்கு டூரேஷன் அப்படின்னு பார்க்கும்போது ஒரு 13 டேஸ் தான் இருக்குது. அப்போது ஒரு எக்ஸாமுக்கு ஹால் டிக்கெட் ரிலீஸ் பண்ணணும் அப்படின்னா ஒரு 10 to 12 days before முன்னாடியே நமக்கு வந்து ஹால் டிக்கெட் அப்படிங்கிற வந்து ரிலீஸ் பண்ணணும். ஸோ அப்படி ரிலீஸ் பண்ணால் தான் என்னென்ன கரெக்ஷன்லாம் இருக்குது, எக்ஸாம் சென்டர் எங்கே, ஸோ எதுவும் சேஞ்சஸ் இருக்குதா அப்படிங்கிற மாதிரி நம்ம வந்து எல்லாமே கரெக்ஷன் பண்ணுறதுக்கு ஒரு பாசிபிலிட்டியாக இருக்கும். நம்ம டவுன்லோடு பண்ணுறதுக்கும் ஒரு பாசிபிலிட்டியாக இருக்கும். லாஸ்ட் டைமில் டவுன்லோட் பண்ணும்போது பார்த்திங்க அப்படின்னா எரர்ஸ் நிறைய சர்வர் ப்ராப்ளம் வரும், நிறைய மிஸ்டேக்ஸ் வந்து நம்மளால் கரெக்ஷன் பண்ண முடியாது. கொஞ்சம் அட்வான்ஸாகவே ரிலீஸ் பண்ணாங்கன்னா நமக்கு எந்த வித ஒரியும் இல்லாமல் நம்ம ஈஸியாக டவுன்லோட் பண்ணலாம். அப்போது 10 to 12 டேஸ்க்கு முன்னால் வந்து கால் டிக்கெட் வந்து ரிலீஸ் பண்ணணும். அப்போ நமக்கு எப்போ கால் டிக்கெட் வந்து ரிலீஸ் பண்ணணும் அப்படின்னா பூஜா ஹாலிடேஸ் முன்னாடியே நமக்கு வந்து கால் டிக்கெட் வந்து ரிலீஸ் பண்ணிடுவாங்க. ஸோ ஆஃப்டர் ஒரு 2 டேஸ் வந்து லீவ் இருக்கிறதுனால நமக்கு பூஜா ஹாலிடேஸ் முன்னாலே ஹால் டிக்கெட் வந்து ரிலீஸ் பண்ணிடுவாங்க. ஸோ இதுதான். அப்போது உங்களோட எக்ஸாம் டேட் வந்து 12 தான், அதில் எந்த மாற்றமும் இல்லை. நமக்கு பூஜா ஹாலிடேஸ்க்கு முன்னாலே நம்ம கால் டிக்கெட் வந்து ஸோ ரிலீஸ் பண்ணிடுவாங்க. அதனால் நீங்கள் எந்த வித ஒரியுமே பண்ணிக்க வேண்டாம். இனியும் வந்து டேட் எக்ஸ்டெண்ட் பண்ணுவாங்களா அப்படின்னு தயவுசெய்து யாருமே கேட்க வேண்டாம். இதுவே கிட்டத்தட்ட ஒரு அஃபிஷியல் நியூஸ் தான். ஏன்னா அவங்க தகவல் உரிமை மீறல் சட்டத்திலேருந்து கேட்டதுக்கு வந்து டிஆர்பி போர்டு அவங்க தெளிவாக வந்து அவங்க வந்து இன்ஃபர்மேஷன் வந்து ரிப்ளை பண்ணியிருக்கிறாங்க. ஸோ நான் ஆல்ரெடி நாங்கள் வந்து 90 டேஸ்க்கு மேலே டூரேஷன் கொடுத்துறோம். ஸோ இனி வந்து கொடுக்கறதுக்கான பாசிபிலிட்டி இல்லை. அதனால் நாங்கள் சொன்ன டேட்லேயே அக்டோபர் 12 எக்ஸாம் அப்படிங்க வந்து கண்டக்ட் பண்ண போகிறோம் அப்படிங்கிற மாதிரி அவங்க வந்து டீட்டெயிலாகவே தெளிவாக வந்து ஸோ சொல்லிட்டாங்க. உங்களுக்கு இருக்கிற ஒரு ஃபைனல் சான்ஸ் இதுதான். எதை நீங்கள் ஒரி பண்ணிக்காதீங்க. உங்களோட லைஃப்பில் நீங்கள் போஸ்டிங் வாங்கணும் அப்படின்னா உங்கள் மேலே நீங்கள் நம்பிக்கை வச்சு நீங்கள் படிச்சீங்க அப்படின்னா இருக்கிற நாட்களை நீங்கள் கரெக்டான வேலை ஃபாலோ பண்ணுங்கள். எந்த அளவுக்கு நீங்கள் ஸ்டடியில் ஸோ இம்பார்ட்டன்ட் கொடுத்து படிக்கிறீங்களோ அதே மாதிரி உங்களோட ஹெல்த் கண்டிஷனுக்கும் நீங்கள் வந்து இம்பார்ட்டன்ட் கொடுத்து படித்தா மட்டும்தான் நீங்கள் வந்து அதை வந்து ஸோ அனலைஸ் பண்ண முடியும். இல்லை நான் படிச்சுட்டே இருக்கிறேன் சார், சரியாக தூங்கலை, சரியாக சாப்பிடல அப்படின்னா ஸோ எக்ஸாம் காலைல பார்த்தீங்க அப்படின்னா உங்களால் வந்து எக்ஸாம் அப்படிங்கிறது வந்து கரெக்டான வேலை வந்து ஸோ அட்டன் பண்ண முடியாது. ஏன்னா உங்களோட ஹெல்த் கண்டிஷன் வந்து ஸோ ஒத்துழைப்பு கொடுத்தா மட்டும்தான் அந்த நீங்கள் படித்ததை வந்து அனலைஸ் பண்ண முடியும். ஸோ அதாவது ஹெல்த் கண்டிஷன் உங்களோட ஸ்டடீஸ் எந்த அளவுக்கு நீங்கள் இம்பார்ட்டன்ட் கொடுத்து படிக்கிறீங்களோ அதை விட அந்த அளவுக்கு உங்களோட ஹெல்த் கண்டிஷனும் நீங்கள் இம்பார்ட்டன்ட் கொடுத்து, ஸோ மேக்ஸிமம் பார்த்தீங்க அப்படின்னா பெர் டேக்கு வந்து ஒரு 5 or 6 hours வந்து நீங்கள் கண்டிப்பாக தூங்கியே ஆகணும். அப்படி தூங்கினா மட்டும்தான் உங்களால் ஹெல்த் கண்டிஷன் வந்து ஸோ ஒரு கரெக்டான வேல வந்து உங்களால் வந்து ஸோ திரும்ப படிக்க முடியும், எக்ஸாம் வந்து நல்லா அட்டன் பண்ண முடியும், மார்க் ஸ்கோர் பண்ண முடியும். ஒரு பதட்டம் இல்லாமல் உங்களோட ஹெல்த் கண்டிஷன் அப்படிங்க வந்து உங்களுக்கு வந்து ஒரு ஒத்துழைப்பு தரும். ஸோ அதனால் கரெக்டான வேல வந்து நீங்கள் எதுவுமே புதுசாக படிக்க வேண்டாம். படிச்சதை மட்டும் நீங்கள் வந்து ரிவைஸ் பண்ணுங்கள். ஸோ நல்லா தூங்குங்க. முடிஞ்ச வரைக்கும் எந்த அளவுக்கு உங்களுக்கு டைம் இருக்குமோ ஸோ 5 or 6 hours வந்து நீங்கள் தூங்குங்க. இருக்கிற டைமை நீங்கள் கரெக்டாக எந்தவித ஒரியும் இல்லாமல் இந்த டைமில் ஒரு செல்ஃப் கான்ஃபிடென்ட் லெவலை மட்டும் நீங்கள் ஸோ டவுன் ஆக விடாமல் எந்த அளவுக்கு உங்கள் மேலே நீங்கள் நம்பிக்கை வச்சு நீங்கள் படிக்கிறீங்களோ அதுதான் போஸ்டிங் வாங்குறதுக்கான ஒரு நல்ல பார்ட்டாக இருக்கும். அதனால் தொடர்ந்து தன்னம்பிக்கையோடு படிங்க. ஈஸியாக இந்த எக்ஸாமை பொறுத்த வரைக்கும் எல்லாருமே கண்டிப்பாக பாஸ் பண்ணணும், கண்டிப்பாக பாஸ் பண்ணுவீங்க. அதுக்கு VYAS ACADEMY சார்பாக வாழ்த்துக்களை தெரிவிச்சுக்கிறோம். ஸோ எக்ஸாம் டேட்டை பொறுத்த வரைக்கும் அக்டோபர் 12 தான். ஸோ ஹால் டிக்கெட் வந்து உங்களுக்கு பூஜா ஹாலிடேஸ்க்கு முன்னாலே ரிலீஸ் பண்ணிடுவாங்க. ஸோ அதில் எந்த மாற்றமே இருக்காது. ஸோ தொடர்ந்து தன்னம்பிக்கையோட படிங்க, ஈஸியாக வந்து கிளியர் பண்ணிடலாம். Okay friends, thank you.